இல்லை சொன்னதே எப்ப சொன்னாரு உயிரோடு இருக்கும்போது சொன்னாரு அப்ப சொல்லிரு இப்ப சொல்லேண்டா வந்துக்க அது ரெண்டே கிழிச்சு போட்டுட்டு தமிழனன்னு சொல்லுடா பல்லடாமல் இல்லடான்னு பாரு காலை மாதிரி போச்சு சார் தேசியபோட பருப்புかな கோயிலுபோட செறுப்புかな ஹாஸ்பிடல் உருப்புかな والله சாமி கிட்ட போனா போய் குடி சாமி குடி பேர் ஏதாவது ஒரு இப்படி வரும் நான் பாண்டிச்சேரில இருந்து இவ்வளவு தூரம் வாங்கிட்டு போறேன்

முக்கா போதை தெரிகிறது பெரிய பகல்ல பாதுகாக்க முடியாது இவனை ராத்திரிய பாதியா கம்பெ. அப்போ உங்கள எப்பொழுதே பாது அவர்கள் கண்களை பார்த்து கன்னியை தை நீ பாருங்க நடுவர் அவர்களை. விதிய விதைய பாதியல அந்த காசு வாங்குறது எங்க கன்னலேலாம் பாத்த வந்துரு. அப்படி பாக்க நா இல்ல. என்ன Look at me. சச்சின்னா ah. பேட்

எடுத்து இது மாதிரி ஒரு பேப்பர் கப்ல சைடுல பேர் எழுதி போய் யூரின் எடுத்துட்டு வாங்க சரணா நான் பாத்ரூம்ல போய் யூரின் எடுத்து சரண வச்சு விட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன் கப்பு ஓட்டையா அறுத்து இருக்க அப்போ ஊரா ஒழுகி இருந்துச்சிருக்கேன் திருப்பி மூணு மணி நேரம் ரெடி பண்றாச்சு நான் பரவாயில்ல புதுசா ஒருத்திருப்பா போல இருக்க அவன் கப்ப குடுத்துட்டாங்க அவன் அங்கிருந்து தழும்ப தழும்பு புடிச்சுட்டு நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட் சொல்ல போறான் இங்க ஆனா சுகர் உள்ள நடவடிக்கை கூட பிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா கிராமத்து வாழ்க்கைதான் கிராமத்து வாழ்க்கையை விட நகரத்து வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கைன்னு சொல்ற கௌதமி ஆனா சார் நீங்க நீங்க சுருதி சுருதி சாதாரண பேச்சாளர் உங்க சுருதி தான் பாடுவாங்க ஏன்னா அப்படியும் சுதி இருக்கா சுதி பிடி பாடாம இருக்க இருக்காங்க சுதி அருமையா பாடுவாங்க நீங்க சுருதியை வச்சுக்கங்க சுருதி போகும்போது கொடுத்துருவேன் ஏசி ஏசி மட்டும் வந்தாங்க வந்தாங்கல்ல வந்தீங்கல மச்சான் அதானே ஏ எல தலைய கட்டிட்டு வர வேண்டியது அந்த பட்டி படுத்துக்கு ஏ வேட்டி சட்டை பட்டு போட வர கட்டிட்டு வருகிற ஏ சார் வராங்க எதுக்கு உனக்கு எதுக்கு பாடாத லிப்ஸ்டிக் வாட்சி வர வாட்ச் வேற அந்த காலத்துல அந்த வாட்ச் போடுறாங்களா அந்த காலத்துல கிராமத்துல வாட்ச் ஆட்டினா சூரியனை பார்த்து மணி சொன்னானே நீ சூரியனை பார்த்து மணி சொல்ல முடியு

இருப்ப <coughs> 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 <coughs>

வாரத்துல அஞ்சு நாள் நான் தான் மட்டன் போடுறேன் ரெண்டு நாள் நான் தான் சிக்கன் குடுக்கறேன் டெய்லி பிஸ்கட் குடுக்கறேன் நான் வீட்டுக்கு போனா அந்த நாய் என்கிட்ட வாழை ஆட்ட மாட்டேங்குது சார் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாழை ஆட்டிக்கிட்டு சார் நாய் நன்றி என் நாய்ன்னு நன்றி இல்லாத நாய் வாரத்துல அஞ்சு நாள் மட்டன் ரெண்டு நாள் சிக்கன் பாரம்புறம் பிஸ்கட் போடுற அந்த நாய் யானட்ட வாள ஆடாம பகத்து விட்டு காரண்டே போய் வாளாட்டது. அது ஏன் ஒரு பொட்டை நாய் வளக்குறமா அவட்டே போய் வாளாட்டினீமா யானட்ட வாள ஆடாமடிக்குமா. என்னப்பா என்னடா சந்தேகம் அது நாய்க்கு தந்தா சொந்தமா? என்ன கேள்வி கேட்கறன சார் மாமியார் மறுபடிய சண்டை வந்தது நகரத்ரியா இல்ல சிட்டி சிட்டிலையா இல்ல பட்டணத்திலையா?

பட்டிமன்றம் முடிச்சு போய்கிட்டு இருக்கேன் மருமக மாமியால மடியில படுக்க போட்டு நகை வெட்டு விட்டு பாத்தீங்களா சிட்டி வாழ்க்கை மணிக்கவள்ளி என்ன மாமியால மடியில வச்சு நகை வெட்டுரிய அவ்வளவு பாசமான்னு கேட்டேன் இல்ல சார் சட்டை வந்து அந்த கிளவி போட்டு புராண்டி விட்டு புறா அதனாலதான் வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னான் ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் எந்த ஊரு சார் காரக்குடி சிறுகுடல் பட்டி கிராமம் கிராமத்துல இருந்த கண்ணதாசனை மிக உச்சக்கு உருவாக்குனது என்னது நகரம் ஆமா சென்னைக்கு சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு கொடிக்கட்டி பறந்தார் ஆமா தானே வைரமுத்து எங்க சார் பிறந்தாரு கவிஞர் வைரமுத்து கவிஞர் வைரமுத்து கிராமத்துல கிராமத்துல பிறந்தார் அவர் கொடிக்கட்டி பறந்தது எங்க சென்னையில உட்கார்ந்து இசைஞாடி இளையராஜா பிறந்தது எங்க பண்ணை பிறந்தது அவர் கொடி கட்டி பறந்தது எங்க அங்க எங்க அங்க தான் நகரத்துல ஆமா தானே சார் ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சார் சார் எப்படி தெரியுங்களா

எல்லாருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது எல்லாருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது எனக்கு மட்டும்தான் உயிர் எழுத்து நீ என்று தொடங்குகிறதுன்னு சொன்னார் கட்டிங் போட்டு போல உளரி கா எங்கூர்ல ஒருத்தர் காதல் கவிதை எழுது நான் அன்பே நீ உயிரெழுத்து நான் மெய்யெழுத்து உங்க அப்பெந்த ஆயுத எழுத்து உங்க ஆத்தா விளங்காத எழுத்து இது ஏன் தலையெழுத்துன்னு எழுத்து எங்க வீட்டுக்கார கவிதை சொன்னார் என்ன சொன்னார் என் இதயம் என் விருப்பதெனவும் எனக்குள் மட்டும்தான் என் இதயம் இருப்பது எனவோ எனக்குள் மட்டும்தான் துடிப்பது எனவோ உனக்காக மட்டும்தான் சொன்னார் சார் ஒன்று பாட்டு போட்டான்னு நினைக்கிறேன் மேல மேல சொல்லிக்கிட்டு இருக்கான் எங்கூர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதி நான் பாருங்க அது மாதிரி தமிழ்நாட்டை யாருமே எழுத முடியாது அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன் நீ ஏன் ஏத்து விட்டு சம்பவத்தோடு ஓடி போயிட்டாய் எங்க வீட்டுக்கார கவிதை சொன்னார் போன வாரம் நீ அஷ்டமி இந்த வாரம் நீ நவமி என்னுயிரே நீதான் கௌதமின்னு சொன்னாரு சார் அப்புறம் முடிச்சிட்டேன் ரெண்டு வாட்டரையும் கழுவி அப்படியே இருந்தாலும் கூட இப்படி வர்ணிக்கிற என் மாமா முத்து வைர முத்து எழுதுற ஒத்த பாட்டுல வர்ணிச்சாரு அப்படியா அதுவும் சாதம கிராமத்து எக்ஸாம்பிள் வச்சு எடுத்துக்காட்ட வச்சு பாடல ஒவ்வொரு சிட்டி ஊர்களை பேரு சொல்லி தஞ்சாவூர் பொம்மை மாதிரி என்ன வர்ணிச்சாரு மூக்கு செஞ்ச மண்ணேரி மூணாரி பட்டே கண்ணா செஞ்ச மண்ணேரி மண்ணோரி காது செஞ்ச மண்ணேரி மெயிலோரி சென்றதா வயிற்று மன்னதே பொங்கலூரு வண்ணதோ மிக மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்து

எப்படிமா மாநிலத்திலே முதல் மார்க் நீங்க எடுத்தீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த பொம்பளை கூட சொல்லிச்சுட்டாரு இல்லை சார் எங்க அப்பா குப்பை எழுதுறாரு அதுக்கு பத்திரிகையாளர்கள் சொன்னாங்களா அப்பா குப்பை எழுதுகிறாரு பிள்ளைகள் பதக்கத்தை எழுதுன்னு சொன்னாங்கன்னா நகரத்து வாழ்க்கைக்கு சார் கெட்டு போச்சு நான் கேட்கிறேன் சார் ஐந்து பெண் பெற்ற அரசரம் ஆண்டின்னு சொன்னது கிராமத்துல சொன்னாங்கல்ல பொம்பளை சிரிச்சா போச்சு புகையில விரிச்சா போச்சு சென்னை இன்டர்வியூ போற பஸ் பார் பணம் கொடுக்கப்பான்னு கேட்டேன் அந்த பணம் இல்லாத என்னுடைய உறவு மருமகள் வரும் வரை என் மகளுடைய உறவு என் ஆயுள் ஒரு தந்தை எழுதுறாரா நகரத்தை வாழ்க்கை என்ன சார் கெட்டு போயிட்டாங்க நான் கேக்குறேன் சார் ஒரே ஒரு விஷயம் தான் சார் ஒரு ஏழை பிள்ளைங்க பணக்கார விட்டு பிள்ளையும் உட்கார்ந்து விளையாண்டு சார் பணக்கார விட்டு பிள்ளை ஏழை பிள்ளைகிட்ட சொல்லிச்சா அந்த பாத்தியா ஐபோன் எங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து வாங்கி கொடுத்தார் என்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு பணக்கார வித்து பிள்ளை ஏழை பிள்ளைகிட்ட சொல்லிச்சா அதுக்கு ஏழை பிள்ளை பணக்கார பணக்கார வித்து பிள்ளைய பார்த்து சொல்லிச்சா உங்க அப்பா வாங்கி கொடுத்த ஐபோன் தான் என்கிட்ட இருக்கு எங்க அப்பாவே என் கூட சிட்டில என் கூட வாழ்றாரு சொல்லிச்சுன்னா நகரத்து வாழ்க்கைங்க சார் உறவு முறை கெட்டு போச்சு அப்பா கைய பிடிக்கும் போது இருக்கிற வாழ்க்கைய கூட ஒரு அழகா கவிங்க நிபுணிச்சிருக்காரு சொல்லுவா அப்பா கைய பிடிச்சி நடப்பா திரு அழைகாக மாரும் இன்னை ஆசப் கொஞ்சம் போதே அவர் வீசம் உடிக் கீரோம் அப்பாக்கியே புடிச்சி நின்னா ஒரு பெண் பிள்ளை மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கும் ஒவ்வொரு பிள்ளை மிக ஒழுக்கமாக வளர்த்தால் இந்த பெண் குலமே